ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முப்பத்தெட்டு வகையான அசைவ வாழை இலை விருந்து. முப்பத்தெட்டு டிஷ்ஷுக்குமே வந்து ஒவ்வொரு கதை இருக்குது. ஸோ நம்ம இலையில என்னென்ன வைக்கிறாங்கன்றது நம்ம பொறுத்திருந்து பார்ப்போமா? ஒவ்வொரு டிஷ்ஷுக்கும் ஒவ்வொரு கதை. அதில் ஸ்வீட் இருக்கும், காரம் இருக்கும், மீன் இருக்கும், சிக்கன் இருக்கும், மட்டன் இருக்கும், ஸ்டார்டர்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்கும், சைட் டிஷ்ஷஸ் இருக்கும், எல்லாமே. இப்போ வந்து பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா கேசரி, அவ்வளோ ஒரு சுவையான இருக்கும் அது. அடுத்தது குலோப் ஜாமுன். ஸோ அவ்வளோ டேஸ்டியான குலோப் ஜாமுன், அப்படி வாயில் வச்சாலே அப்படி கரைஞ்சிரும். ஸோ அவ்வளோ டேஸ்டான குலோப் ஜாமுன் இது. அடுத்தது பிரெட் அல்வா. பிரியாணிக்குன்னே எங்கே போ எந்த கல்யாண வீட்டில் போனாலும் பிரியாணிக்குன்னே அடுத்தது இருக்கும் அது. ஸோ அவ்வளோ முந்திரி பருப்புலாம் போட்டு அவ்வளோ அழகாக வந்து சர்வ் பண்ணியிருக்காங்க. ஸோ அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ அடுத்தது என்னென்ன டிஷ்ஷஸ் வைக்கிறாங்கன்றது நம்ம பார்ப்போம் இப்போது. ஸோ இப்போ அடுத்து வர டிஷ் பார்த்தீங்கன்னா வந்து என்னவா இருக்கும்னு கெஸ் பண்ணுங்க பார்ப்போம். கெஸ் பண்ணிட்டீங்களா இல்லையா? ஸோ ஜஸ்ட் இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து பார்க்கலாம் என்ன டிஷ்ஷுன்ட்டு. தோ வந்துக்கிட்டே இருக்கு, வந்துக்கிட்டே இருக்கு. ஸோ ஒவ்வொரு டிஷ்ஷுக்குமே ஒவ்வொரு ஸ்பெஷல் இருக்குது, ஒவ்வொரு ஸ்டோரி இருக்குது. அது நம்ம பிளேலிஸ்ட்டில் வந்து ஒவ்வொரு டிஷ்ஷும் எப்படி செய்கிறதுன்றதை நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். அடுத்தது பார்த்திங்கன்னா புட்டிங். நம்ம அவ்வளோ அல்வா மாதிரி இருக்கும். Plus at the same time வந்து அந்த அந்த ஜெல்லி ஜெல்லி மாதிரி இருக்கும். அந்த அல்வா டேஸ்ட் கூட ஜெல்லி மாதிரி இருக்கும். அது நல்லா நல்லாயிருக்கும். இது பார்த்திங்கன்னா வந்து சேமியா பாயாசம். ஸோ சேமியா பாயாசத்துக்கு அடுத்து என்ன வைக்கிறாங்கன்னு பார்ப்போமா? பீடா பீடா வந்துருச்சு. நம்ம வந்து எல்லா கல்யாணத்துலேயும் அதை பார்க்கலாம், பீடா. ஸோ இப்போ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு டிஷ்ஷுக்குமே நம்ம ஒவ்வொரு கதை இருக்குன்றதை நம்ம சொல்லியிருக்கோம். இதில் ஒவ்வொரு டிஷ்ஷுமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெஷலான டிஷ்ஷஸ் இங்கே தேடி தேடி வந்து எடுத்து நம்ம பார்த்து பண்ணியிருக்கோம். ஸோ அதுதான் நம்ம இந்த வீடியோ ப்ரெசென்ட் பண்ணுறதுக்கான காரணமும். ஒவ்வொரு டிஷ்ஷுமே நமக்கு வந்து ஸ்பெஷலாக இருக்கணும் அப்படின்றது பார்த்து பார்த்து வந்து பண்ணது. இது வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் சுக்கா, அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும் அது. நம்ம சிக்கன் சுக்காவும் வந்து பிளேலிஸ்ட்டில் இருக்கும். ஸோ நம்ம அதை வந்து கண்டிப்பாக பாருங்கள் எப்படி பண்ணுறதுன்ட்டு. இது தி திருவான்றம் சிக்கன் இது.
கேரளத்து பைங்கிளி. ஸோ பார்த்துக்கோங்க, அது மாதிரியே பண்ணிக்கோங்க. நம்ம டிஷ்ஷஸ் இருக்குது இதுலேயே ப்ளேலிஸ்ட்டில். பிச்சு போட்ட சிக்கன், இது வந்து ஒரு ஹோட்டலில் நாங்கள் வந்து போய் சாப்பிட்டது, ரொம்ப விரும்பி போய் சாப்பிட்டது. அதனால் அது ஸ்பெஷலாக பண்ணது. இது பார்த்திங்கன்னா முட்டை பணியாரம், முட்டையிலேயே பணியாரம் வந்து செஞ்சுருப்போம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் பணியாரம், சிக்கன் வந்து போட்டு பணியாரம். இந்த வீடியோவும் இருக்குது. ஸோ நம்ம பண்ண டிஷ்ஷஸ் எல்லாமே ஒரே இலையிலே இருந்தால் எப்படி இருக்குன்றது தான். இது வந்து ரைத்தா, சில பேர் ஆனியன் பச்சடி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு டிஷ்ஷஸ்க்கு ஒவ்வொரு பேர். அவிச்ச முட்டை பாருங்களேன், எவ்வளோதான் இருக்குது. ம் இது வைக்கிறதுக்கு ஆக்சுவலி நம்ம வந்து இலையே பத்தலை, ரெண்டு இலையே வாங்கி வந்து ஒன்றா சேர்த்துருக்கோம். ஆக்சுவலி பெரிய இலை தான் தேடினேன், இலைக்கு இங்கே ரொம்ப டிமாண்டாக இருந்ததுனால நம்ம வந்து ரெண்டு இலையும் போட்டு ரெண்டு இலையுமே சேர்த்து வந்து கவர் பண்ணி தான் வந்து இந்த முப்பத்தெட்டு வகையான டிஷ்ஷஸே வந்து நம்ம எடுத்திருக்கோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா முரல் சங்கரா ஃப்ரை, அவ்வளோ ஒரு டேஸ்டான இருக்கும் முரல். அந்த முரல்லையே பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் முரல்னு சொல்லி சொல்லுவாங்க, அது நல்லாயிருக்கும். சங்கராலேயே நிறைய வகையான சங்கரா இருக்குது, உரி சங்கரா இருக்குது, ஒவ்வொரு ஊர் பேரும் வச்சு சங்கரான்றாங்க, அதுவும் நல்லாயிருக்கும். ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரை நல்லாயிருக்கும். பார்த்திங்கன்னா பிளட்டு, மட்டனோட இது கோட்டோட பிளட்டு, பிளட்டு பொரியல் இது, இதுவும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பருப்புலாம் போட்டு இன்னும் அவ்வளோ டேஸ்ட்டு இந்த டிஷ்ஷஸ்லாம். ஸோ இந்த டிஷ்ஷஸ்லாம் ஆல்ரெடி வந்து நம்ம டேஸ்ட் பண்ணிட்டோம், அதனால தான் நம்ம வந்து இவ்வளோ இவ்வளோ சொல்கிறோம். நம்ம அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக போய் ப்ளட்டு போய் எடுத்து வந்து சமைக்கிறோம். இது பார்த்திங்கன்னா வந்து சிக்கன் ஈரல், ஈரல் சிக்கன் ஈரல் வந்து உடச்சி விட்டு பண்ணிங்கன்னா நம்ம வந்து நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு கூட கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு அவ்வளோ ஹெல்த்தியான இது அது டிஷ் அது. ஸோ அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ஈரல் பெரும்பாலும் கவுச்சி அடிக்குது அப்படின்னுவாங்க, சில பேர் சாப்பிட மாட்டாங்க. அப்படிலாம் இல்லாமல் மஞ்சத்தூள் போட்டு செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா மட்டன் பிரட்டல், மட்டன் பிரட்டல் இது வந்து சின்ன வெங்காயம் நல்லா அடிஷ்னலாக நிறைய ஆட் பண்ணி செஞ்சோம்னா அவ்வளோ நல்லாயிருக்கும் பாருங்க. இதில் அதில் அந்த ஆயிலி மாதிரி அப்படியே அது நாக்கில் வச்சோன்னா கரையிற மாதிரி இருக்கணும், நல்லா வேக வச்சு தான் போடணும். ஸோ நம்ம வந்து அதே மாதிரி தான் பண்ணியிருக்கோம் இப்பயும் கூட இங்கே. இது பார்த்திங்கன்னா chicken tikka, chicken leg piece. அடுத்தது பார்த்திங்கன்னா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ். ஸோ நம்ம வந்து அடுத்தது பார்த்திங்கன்னா பாப்கார்ன் சிக்கன். நான் சொன்னேன் இல்லையா ஸ்டார்டிங்கில், வீடியோ ஸ்டார்டிங்கில் எல்லா ஸ்டார்டர்ஸும் ஓரளவு பார்க்கலாம் நம்ம இங்கேன்ட்டு. ஸோ அது மாதிரி தான் இருக்குது. இது பார்த்திங்கன்னா chicken lollipop. So chicken lollipop பார்த்திங்கன்னா நம்ம கடையில் சொல்லியே வந்து அதுக்கேற்ற மாதிரியே வந்து வெட்டி வாங்கிட்டு வந்துட்டோம். அப்பளம்.
நம்ம பாயாசத்துக்கு வந்து அப்பளத்தை வச்சு சாப்பிட்டோம்னா ஒரு புடி பிடிச்சிடலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அப்பளத்துக்கு வந்து காம்பினேஷன் பாயாசமா இல்லை பாயாசத்துக்கு காம்பினேஷன் அப்பளமா தெரியாத அளவுக்கு விட்டு ரவுண்டு கட்டிடலாம். அந்த மாதிரியான ஒரு ஒரு காம்பினேஷன் அது. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போது ஃபிஷ்ஷுன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பெப்பர் சிக்கன். சிக்கன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹோட்டலுக்கு ஜென்ரலாக போனோம்னா நிறைய மோஸ்ட்டாக ஆர்டர் பண்ணுற டிஷ்ஷஸ் தான் நம்ம செஞ்சுருக்கோம். பெப்பர் சிக்கன் இது பெப்பர் கொஞ்சம் தூக்கலாகவே போட்டிருக்கோம். ஏன்னா ச சளி கிளி பிடிச்சிருந்துச்சுன்னா நமக்கு அப்படியே சும்மா அப்படியே காணாமல் போயிடும் பாருங்க, அப்படி இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் ஸ்டைல் muttonbiryani. அவ்வளோ ஒரு அருமையாக வந்திருக்கு muttonbiryani. பீசஸ் பார்த்தீங்கன்னா நிறையவே இருக்குது. சில பேர் வந்து பீசஸ் வந்து இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க, நிறைய வீடியோவில் சொல்லியிருக்காங்க. ஸோ அது மாதிரி நம்ம பீசஸ் நிறையவே வச்சு வந்து போட்டிருக்கோம், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். சாப்பிடும்போது சரி, வீடியோலையும் சரி, பீஸ் முக்கியம் பிகிலே அப்படின்ற மாதிரி தான். கப்பு கப்பு பீஸ் இல்லைடா, இல்லை பீஸும் முக்கியம் கப்பும் முக்கியம், ஓகேவா? ஸோ இப்போ நம்ம வந்து அடுத்தது என்னென்ன டிஷ்ஷஸ் இருக்குன்றது நம்ம ஓவராலாக வந்து காமிச்சிருவோம். ஃபுல்லாகவே நல்லா க்ளோஸ்அப்லேயே காமிச்சிருவோம். Leg piece, lollipop, again blood ரத்தம். இது ஒயிட் ரைஸ். ஒயிட் ரைஸ் வந்து ஒயிட் ரைஸ்க்கு காம்பினேஷன் என்னன்னு நினைக்கிறீங்க? அடுத்தது நெஞ்செலும்பு சூப்பு, மட்டன் நெஞ்செலும்பு சூப்பு. அவ்வளோ ஒரு ஹெல்த்தியானது. சளியெல்லாம் பிடிச்சிருந்துச்சு குழந்தைங்களுக்கு அப்படின்னா இந்த இந்த டைமில் வந்து மட்டன் நெஞ்செலும்பு சூப்பு வச்சு கொடுத்தீங்கன்னா சீக்கிரமாகவே இதாக போயிடும், உங்கள் சளி குணமாகும். அது இல்லாமல் ஹெல்த்தியான டிஷ்ஷஸ் குழந்தைங்களுக்கு கூட கொடுக்கலாம் அதை. டொமேட்டோ சாஸ் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கடையில் வாங்கினது கிடையாது, எல்லாமே வந்து வீட்டில் செஞ்சது. மயோனைஸ்லேருந்து டொமேட்டோ சாஸ்லேருந்து எல்லாமே நம்ம வந்து ஹோமில் பண்ணணும் அப்படின்றதுனால ஸ்பெஷலாகவே வந்து பண்ணி போட்டிருக்கோம். இது ஃபுல்லாகவே இது எல்லாமே ஒரே நாளில் பண்ணது தான். அது டைம் கொஞ்சம் எடுத்துக்கிச்சு, பட் இருந்தாலுமே அவ்வளோ எஃபோர்ட் போட்டு உங்களுக்காண்டி பண்ணியிருக்கோம், வியூவர்ஸ்க்காண்டி. தயிர். இன்னும் அடுத்தது நிறைய புது புது டிஷ்ஷஸ் பண்ணலான் இருக்கோம். ஸோ கண்டிப்பாக சப்போர்ட் கொடுங்க நீங்கள். ஸோ ஒவ்வொரு டிஷ்ஷஸுமே பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்ட்டு. இது வெறும் பார்க்க மட்டும் அழகாக இல்லாமல் டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து சாப்பிட்லாம். இது பார்த்தீங்கன்னா லஸ்ஸி வித் ஐஸ்கிரீம். லைட்டாக வந்து ஐஸ்கிரீம் கரைஞ்சிருச்சு வீடியோ எடுக்கும்போது. இங்கே கொஞ்சம் வெயில் ஜாஸ்தி, திருச்சி அல்லவா. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இது ரெண்டுத்துல என்னது அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. இது ரெண்டுமே தனித்தனி டிஷ், நம்ம ஆல்ரெடி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம் அதை. ஸோ மக்களே, ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபுல் வீடியோ பாருங்கள், ப்ளேலிஸ்ட்லேயும் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா பதிமுகம். பதிமுகம் அது சரக்கு இல்லை, நிறைய பேர் பார்த்து சரக்குன்னு நினச்சிப்பீங்க, சரக்குலாம் கிடையாது. அது பேர் வந்து பதிமுகம், கேரளா தன தண்ணி. அது வந்து ஆக்சுவலி நல்லா சுட வச்சு நம்ம வந்து அந்த பதிமுகம்ன்ற அந்த நாட்டு மருந்து கடையில் வந்து கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. கேரளா ஹோட்டலில், கேரளா மெஸ் ஹோட்டலில், இல்லை கேரளா ஹோ ஸ்டைல் போனீங்கனாலே மோஸ்ட்லி வந்து பதிமுகம் தண்ணி தான் கொடுப்பாங்க. ஏன்னா அவ்வளோ ஹெல்த்தி, அது ஜீரணத்துக்கு கூட வந்து நல்லா நல்லா ஜீரணமாகும் அது சாப்பிட்டோம்னா. இவ்வளோ டிஷ் சாப்பிட்டு எப்படி ஜீரணமாகுதுன்னு கேட்டிங்கன்னா இதெல்லாம் வந்து குடிச்சு தான் வந்து ஜீரணமாகும். இதுவும் பார்த்தீங்கன்னா அடுத்தது நம்ம வந்து இன்னும் இருக்குது. பார்த்தீங்கன்னா இன்னும் முடியலை, சிக்கன் கிரேவி இது இன்னும் டிஷ்ஷஸ் முடியலை, இன்னும் இன்னும் இருக்குது, இன்னும் டிஷ்ஷஸ் வந்துக்கிட்டே இருக்குது. முப்பத்தெட்டு வகையான டிஷ்ஷஸ் சொல்லியிருக்கோம் இல்லையா? இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள், ஜீரா வாட்டர் அந்த சைடு இருக்குது. அந்த side mint lime mint lime வாட்டரும் இருக்குது, ஜூஸ் அது. ஸோ இது எல்லாமே வந்து செரிமானத்துக்கு வந்து இருக்கும் பீடா இது. ஸோ நம்ம வந்து ஓவராலாக வந்து காமிக்கலாம் அப்படின்ட்டு டிஷ்ஷஸ் காமிக்கலாம் அப்படின்ட்டு பார்த்துருக்கோம். ஸோ ஒவ்வொரு டிஷ்ஷஸாக நம்ம காமிக்கிறோம். இப்போ இந்த டிஷ்ஷஸ்லாம் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அது. ஒவ்வொரு டிஷ்ஷஸுமே வந்து நமக்கு ஒவ்வொரு டிஷ்ஷஸ்க்குமே ஒவ்வொரு கதை இருக்குது. ஒவ்வொருமே வந்து அவ்வளோ மெனக்கெட்டு ஒவ்வொரு டிஷ்ஷஸ் பின்னாடியும் அவ்வளோ ஒர்க்கு இருக்குது. ஸோ நம்ம வந்து ஈஸியாகலாம் பண்ணல. நம்ம ஒவ்வொருத்தர் வீட்லேயும் இருக்கிற லேடிஸ் எல்லாருமே வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு தான் சமைக்கிறாங்க. So everything does not come easy. இது பார்த்திங்கன்னா ரசம், மீன் குழம்பு, சாம்பார். ஸோ இந்த டிஷ்ஷஸ்லாம் வந்து சேர்ந்துருச்சா பார்த்தீங்கன்னா ஓவராலாக வந்து நமக்கு வந்து முப்பத்தெட்டு வகையான டிஷ்ஷஸ் இருக்கும். இப்போது நீங்கள் என்ன கனெக்ட் பண்ணிக்கலாம் ஃபுல்லாகவே நம்ம எல்லாமே காமிச்சிருக்கோம். நம்ம ஓவராலாகவே பாருங்கள், நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இன்னும் நமக்கு என்னென்ன டிஷ்ஷஸ் வேணும் அப்படின்றத வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள், சமைச்சு போடுறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து பிளேலிஸ்ட்டில் இருக்கிற வீடியோஸ் எல்லாமே வந்து வாட்ச் பண்ணி எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா வீடியோஸும் நாங்கள் கண்டிப்பாக ஸ்பெஷலாக டெடிக்கேட்டடாக நம்ம பண்ணுறோம். So thank you all, thanks lot, thanks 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 for all your support. Thanks friends, bye bye.